siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து மீனாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. இந்த வீட்டில் உள்ளவங்க யாரும் மீனாவை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் வெளியில் சொல்லாமல் உள்ளேயே கஷ்டப்பட்டுட்ருக்கா. இனி இந்த வீட்டில் உள்ள யாராவது மீனாவை தப்பாக பேசினா மீனாவுக்கு பதிலாக நான் பேசி அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. எப்பயும் போல் மீனா எல்லாருக்கும் காஃபியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் விஜயா, நீ காஃபி போட்டிருக்கியா? அப்போ எனக்கு டீ தான் வேணும், சீக்கிரமாக போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் சரித்த, எப்பயுமே நீங்கள் காஃபி தானே எடுத்துப்பீங்க அப்படின்னு கேட்க, இன்னைக்கு எனக்கு என்ன பிடிக்குதுன்னு கேட்டு தான் நீ செஞ்சு கொடுக்கணும், உன் விருப்பத்துக்கு நான் காஃபியெல்லாம் நான் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த முத்துவும், ஏன் முன்னாடியே இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? மீனாவும் பூ கொடுக்க வெளியில் போக வேண்டாம், மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டரும் இருக்குது, நீங்கள் என்ன மீனாவை நிற்க கூட விடாமல் வேலை வாங்கிட்டே இருக்கீங்க, ஏன் அப்படி உங்களுக்கு வேணும்னா உங்களால் அதெல்லாம் செஞ்சு சாப்பிட முடியாதா என்ன அப்படின்னு கேட்க, ஏன் முத்து மீனா அதெல்லாம் சொல்லி கொடுத்தாளா? வீட்டு வேலையெல்லாம் நானே செஞ்சிட்ருக்கேன், இனி உங்கள் அம்மா சொல்கிற எந்த வேலையவும் நான் செய்ய மாட்டேன்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிருங்கன்னு உன் மூலமாக சொல்கிறாளா என்ன அப்படின்னு கேட்க, மீனாவை பற்றி தப்பாக தான் புரிஞ்சுப்பீங்களா என்ன? மீனா யாரை பற்றியும் என்கிட்ட தப்பாக பேசுகிற ஆளெல்லாம் கிடையாதுன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, காலையிலேருந்து மீனா யாருக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றா சமைச்சு கொடுத்துட்ருக்கா. இதில் காஃபி வேண்டாம் டீ தான் வேணும்னு மாற்றி மாற்றி ஏதாவது வேலை கொடுத்துட்டே இருந்தால் அவள் கிச்சன்லேயே தான் இருக்கணுமா? அவளுக்குன்னு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க நேரம் கொடுக்க வேணுமா வேண்டாமா? பாவம் மீனா எவ்வளோ வீட்டு வேலையை செஞ்சிட்ருப்பா. இந்த வீட்டில் உங்களுக்குன்னு மூணு பசங்க இருக்காங்க. என்ன உங்களுக்கு பிடிக்காதுன்றதுக்காக மீனாவையும் பிடிக்காதுன்னு வீட்டு வேலையை மட்டும் செய்ய வச்சு அவமானப்படுத்தினா எப்படி தாங்கிக்க முடியும்? இந்த வீட்டில் மீனாவும் மருமக தான். என்னவோ வேலை செய்யவே அவளை கூப்பிட்டு வந்த மாதிரியும் மாதம் மாதம் என்ன சம்பளமாக கொடுத்துட்ருக்கீங்க? இல்லைல்ல, அவளை என் ம என்னுடைய மனைவியை பார்த்து மதிக்க கொஞ்சமாவது மதிக்க கற்றுக்குங்க. இல்லைனா அப்புறம் மீனா எந்த வீட்டு வேலையும் செய்ய மாட்டா. நான் சொல்கிறது சரிதானப்பா அப்படின்னு முத்து சொல்ல, இன்னைக்கு தான் முத்து சரியாக பேசியிருக்க. மீனாக்குன்னு நிறையா வேலை இருக்கும், முடியாமல் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பா. ஆனால் அதெல்லாம் பொ புரிஞ்சிக்காம ஏன் விஜயா வீட்டு வேலையை செய்ய சொல்லி இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஆமாப்பா மூணு பசங்க இருக்கும்போது மூணு மருமக இந்த வீட்டில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சின்ன சின்ன வேலையாவது செய்ய சொல்லலாம்ல. மீனாவும் பாவம் தானப்பா, வெளியில் கஷ்டப்பட்டு அங்கே இங்கன்னு பூ கொடுக்க போறா. சம்பாதிக்கிற பணத்தில் தனக்குன்னு எதையும் செய்யாமல் அப்படியே கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறாப்பா. அப்போ அவளை நானும் புரிஞ்சுக்கணும்ல. மீனாவை தப்பாக பேசுறது, வீட்டு வேலை செய்ய வைக்கிறது, அவமானப்படுத்துறதுன்னு இந்த வீட்டில் யாராவது மீனாவை இப்படி செஞ்சா நான்லாம் இனி சும்மா இருக்க மாட்டேன். மீனாவுக்கு மட்டும் இல்லை, மீனா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் மதிப்பு மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா என் மாமியார் இந்த வீட்டோட சம்மந்தி. அவங்க இந்த வீட்டுக்கு வந்தால் எப்பயும் போல் எதிர்த்து பேசி அவமானப்படுத்தாமல் அவங்கள நல்லா பார்த்துக்கணுன்னு சொல்லுங்கப்பா இந்த அம்மா கிட்ட. இனியெல்லாம் இந்த அம்மா பேசி பிரச்சனை செய்கிறதெல்லாம் என்னால் பொறுமையாக பொறுத்து போக முடியாதுப்பா. ஏன் தெரியுமா? அந்த அருணோட வீட்டில் என் அத்தை சத்யா மீனான்னு எல்லாரும் போயிருந்தப்ப அந்த அருணும் அருணோட அம்மாவும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்களாம். அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தாங்களாம். சம்மந்தினா எப்படி பார்த்துக்கணுன்னு அருணோட அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. ஏதோ அந்த சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணமானது எனக்கு பிடிக்கலனாலும் என் மாமியாரை அவங்க வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கன்னு மீனா மனசு வேதனைப்படுறாப்பா. என்னைக்காவது என் மாமியார் இந்த வீட்டுக்கு வந்து அம்மாவும் சந்தோஷமா பேசியிருக்காங்களா? பேசலனாலும் பரவாயில்ல, உட்கார கூட விடாம அவங்கள வந்த உடனே கிளம்ப சொல்லிடுவாங்க. ஏன் பணம் இருந்தாதான் மதிப்பாங்களா? பணம் இல்லைன்னா மதிப்பு மரியாதை அம்மா தரமாட்டாங்களா? அப்படி என்னப்பா அம்மாவுக்கு பெரிய சொத்து இருக்குன்னு நாம இவங்கள மதிக்கிறதுக்கு? ஏதோ இந்த வீடு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடையும் கட்டினது என் அப்பா, இல்லைன்னா வீடும் இல்லாமல் தான் இருந்திருக்கணும் என் அம்மா. சொல் சொல்லப்போனால் பணம் முக்கியம்னு புரிஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் யாரையுமே இந்த அம்மா மதிக்க மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமாக புரிஞ்சுப்பாங்க இந்த வீட்டில் இருக்க யார் யார் எப்படின்னு. ஆனால் மீனாவை யாரும் தப்பாக பேசுனா அவ்வளவுதான். மீனா, எல்லாரும் சொல்கிற வேலையை நீ செஞ்சிட்ருக்காத, நீ வா நம்ம வெளியில் போயிட்டு வருவோன்னு சொல்ல உடனே விஜயாவும், என்ன நீ மீனாவை பாட்டுக்கு வெளியில் கூட்டிகிட்டு போகிற, மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் மீனா அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவள் குடும்பமே என்னை ஏமாத்திட்டாங்கன்னு அந்த பேச்சு பேசினே முத்து, இப்போ என்னாச்சு உனக்கு? மீனா அவ மனசை மாற்றிட்டாளா திரும்பி வந்த உடனே? இல்லை அவள் சமைச்சு கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு மனசு மாதிரி இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறியான்னு கேட்க, மீனா என் மனைவி, நான் அவள் கொடுக்குற சாப்பாடால தான் மனசு மாறணும்னு அவசியம் இல்லை. அவள் மேலே உண்மையான பாசம் அக்கறைன்னு எனக்கு மீனா மேலே மதிப்பு இருக்குது, அதனால் மற்றவங்களும் மதிக்கணும்னு நினைக்கிறேன். நீ வா மீனா, டெக்கரேஷன் ஆர்டருக்கு பொருளெல்லாம் வாங்கணும்னு சொன்னல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் வாங்கிட்டு வருவோம். வீட்டு வேலையவே செஞ்சுட்டு நீ கஷ்டப்படக்கூடாது, நீ வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனாவை வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறாரு முத்து. இதை பார்த்துட்டு விஜயா அண்ணாமலை கிட்ட, என்னங்க இது, இத்தனை பேர் முன்னாடி இந்த முத்து என்னை அவமானப்படுத்திட்டு போகிறான், என்னை திட்டுறான், நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன தலைகுனிய வைக்கிறான், நீங்கள் என் வீட்டுக்காரர் தானே, நீ பேசுறது தப்பு முத்துன்னு சொல்லாமல் நீங்கள் என்னங்க பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்குடனே அண்ணாமலையும், என்ன பேச சொல்கிற, யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிற, உனக்கா? எதுக்கு விஜயா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீ அப்படி என்ன நல்லது செஞ்சுட்ட? மீனாவை திட்டி அவமானப்படுத்துற, இது தப்புன்னு முத்து சொன்னதுக்காக முத்து மீனாவுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணணும், செய்கிற தப்பெல்லாம் நீ தான், யாரையாவது இந்த வீட்டில் புரிஞ்சுக்கிறியா? மனோஜையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினைக்கிற, அவங்க ரெண்டு பேரும் பேசினாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதில் முத்து மீனா ரெண்டு பேரும் பிரச்சனை இருந்தப்ப சந்தோஷமா இருந்தியே, மீனா திரும்பி வந்த உடனே அவ வேலையை தானே பார்த்துட்டு இருக்கா, நீ என்ன நிறைய வேலை சொல்லிக்கிட்டே இருக்க, அதான் முத்து இப்படி பேசிட்டு போகிறான். முத்து பேசுனதுல எந்த தப்பும் இல்லை, என்னைக்கும் தப்பு செய்கிற உனக்கு நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். கோவத்தில் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்புவேனே தவிர்த்து மீனா முத்துவை திட்டி அவமானப்படுத்துகிற உன்னை நான் மன்னிக்கவே மாட்டேன், நீ பேசுறது எல்லாமே ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் திட்டிட்டு கிளம்ப இங்கே ரோகிணி சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா, என்ன ரோகிணி ரொம்ப சந்தோஷமா இருக்கு போல, அந்த முத்து மீனா என்னை அவமானப்படுத்துகிற மாதிரியே நீயும் செய்யணும்னு நினைக்கிறியா? என்னைக்காவது அந்த மீனா முத்து மாடி என்னை எதிர்த்து பேசின அன்னைக்கே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். ஏன்னா மீனா என்னவோ முத்து பேச்சை தான் கேட்கல, ஆனால் நீ இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்க, அந்த ஞாபகம் இருக்கட்டும். சரி உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் நான் பார்வதி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு கிளம்புறாங்க. ரோகிணி மூலமா நீத்துவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இங்க ஸ்ருதியோட அம்மா சுதா ரொம்பவே கோவமா இங்க வந்து ஸ்ருதிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன ஸ்ருதி எங்க இருக்கன்னு கேட்க, அம்மா நான் என் வேலையில இருக்கேம்மா, நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணி அது இவ்வளோ கோவமா பேசுறீங்க, உங்களுக்கும் அப்பாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா, நான் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு கேட்க, நீ எங்களை பத்தி யோசிக்காத, உன் வாழ்க்கையை பத்தி மட்டும் முதல்ல யோசி. எனக்கும் உன் அப்பாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னை நினைச்சாதாண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அந்த ரவியை நீ ரொம்ப நம்பிட்டு இருக்க. ரவி மாப்பிள்ள நல்லவர் தான், ஆனா ரவி மாப்பிள்ள அந்த நீத்து கிட்ட வேலை பார்க்க கூடாது. அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து வர சொல்லு. நீ தான் ரெஸ்டாரண்ட் புதுசா ஆரம்பிக்க போறியே, அங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நல்லபடியா உங்களுடைய பிஸ்னஸை பார்க்க வேண்டிதானே. அந்த நீத்து நாம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எப்படியாவது ரவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா போல அப்படின்னு சொல்லும்போது உடனே பேரதிர்ச்சியோட ஸ்ருதி கேட்குறாங்க, என்னம்மா சொல்றீங்க, இதெல்லாம் எப்படிம்மா உங்களுக்கு தெரியும், அப்படி நீத்து என்னதான் சொன்னாங்கன்னு கேட்க, நீத்து வேணும்னே ரவி மாப்பிள்ளைய அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து விடக்கூடாதுன்னு ஏதோ திட்டம் போட்டுட்டு இருக்கா. அந்த ரெஸ்டாரண்ட்ல ரவி மாப்பிள்ளை வேலை செய்ய போய் தான் நல்ல லாபம் கிடைக்குது, கஸ்டமர் நிறைய பேர் வராங்கன்னு ரவியை அங்கேயே இருக்க வைக்கணும்னு நினைக்கிறா. ரவி இருந்தாதான் இந்த ரெஸ்டாரண்ட் நல்லபடியாக நடக்கும், ரவி இல்லைன்னா நான் இந்த பிஸ்னஸை செய்யவே முடியாது. ரவி மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன், ரவியோட நல்ல குணம் பிடிக்கும், பொறுமை பிடிக்கும், அவர் செய்கிற வேலையெல்லாம் பிடிக்கும்னு ரவியவே பாராட்டி பேசிட்டு இருந்தா அப்போ அந்த நீத்து மனசுல ரவி மாப்பிள்ளை இருக்காருன்னு தானே அர்த்தம். இது தெரியாம நீயும் இத்தனை நாள் ரவி மாப்பிள்ளையவும் நம்பிட்டு இருக்கல்ல அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்றாங்க, அம்மா நான் ரவி கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், அந்த வீட்டில் என்னை எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க, அதுலேயும் மீனா எனக்கு ஒரு அக்கா மாதிரி என்னை கவனிச்சுக்கிறாங்கம்மா. அப்படி இருக்கும்போது நான் ரவியை இத்தனை நாள் சந்தேகப்பட்டதில்லை, எனக்கும் அந்த ரெஸ்டாரண்ட்ல ரவி வேலை பார்க்கக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கு, ஆனால் நீத்துவை பற்றி நீங்கள் பேசுறத என்னால் புரிஞ்சுக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சொல்றது எல்லாமே உண்மை, உன் வாழ்க்கை மேலே உனக்கு அக்கறை இருந்தா ரவி அந்த ரெஸ்டாரண்ட்ல நீத்துவோட ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்கக்கூடாது, நீயும் ரவியும் வந்து புதுசாக ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்து பிஸ்னஸ் செஞ்சால் எனக்கு அது போதும், அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லை அந்த நீத்து ரவியோட மனசை மாற்றி உனக்கே வாழ்க்கை இல்லாமல் செஞ்சுக்கிட்டு ரவியை கல்யாணம் பண்ணாலும் பண்ணிடுவா, அப்புறம் நீ என்ன செய்வ, ரவியவும் அந்த குடும்பத்தையும் நம்பி ஏமாந்து போய் நிற்க போற, அதனால தான் இந்த உண்மையை சொல்லி நீ கொஞ்சம் கவனமாக இருப்பியேன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதியும் என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா? ஆமாம் நீத்து கிட்ட போய் நீங்கள் பேசுனீங்களான்னு கேட்க, நான்லாம் பேசலை, எனக்கு ஒரு ஆள் சொன்னாங்கன்னு சொல்ல, அது யாருமா யாருமா உங்ககிட்ட நீத்து இப்படிலாம் பேசுனதா சொன்னதுன்னு கேட்கும்போது, எனக்கு நம்பிக்கையான ஒருத்தவங்க தான், அந்த ரோகிணி தான். இன்னைக்கு ஏதோ பிஸ்னஸ் பற்றி பேசுறதுக்காக அந்த நீத்துவை பார்க்க போயிருப்பா போல, அப்போ தான் இந்த நீத்து இப்படியெல்லாம் பேசுனதா ரோகிணியே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா. இப்போவாது நீ நம்புறியா? ரோகிணி உங்கள் வீட்டில் உள்ள ஒரு மருமக தானே, அவ ம தப்பாவா பேசுவா? உன்னுடைய வாழ்க்கை மேலே ரோகிணிக்கு அக்கறை இருக்க போய் தான் உன்கிட்ட சொன்னா நீ புரிஞ்சிக்க மாட்டேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கா. அதனால ரோகிணியை நீ சந்தேகப்படாத. ரோகிணி சொல்கிறது எல்லாமே கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். நீ பேசாமல் மெதுவாக ரவி மாப்பிள்ளை கிட்ட பேசி புரிய வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டில் இனி வேலை செய்ய போகக்கூடாதுன்னு நீ சொல்லு. அப்போ தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக ரவி கூட நீ வாழ முடியும். அதே ரெஸ்டாரண்ட்டில் ரவி வேலை பார்த்தா சீக்கிரமாகவே அந்த நீத்து ரவி தான் முக்கியம்னு என்ன வேணாலும் செய்வா. அந்த நீத்துவை பார்த்தாலே எனக்கு தெரியும் அவள் இப்படிப்பட்டவதான்னு. நான் சொல்கிறதெல்லாம் புரியுதுல்ல? அப்படி நீ பேசலைன்னா சொல்லு, நான் ரவி மாப்பிள்ளை மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறேன்னு சொல்லும்போது, வேண்டாமா நீ பேசினா பிரச்சனை வரும், நானே பேசிட்டு என்ன ஏதுன்னு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஃபோனை வைக்கிற ஸ்ருதி யோசிக்கிறாங்க. ரோகிணி எதுக்காக நீத்துவை பார்க்க போனாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, நீத்து என்ன பேசுனாங்கன்னு சரியாக புரியல. ஆனால் அம்மா என்னவோ என் வாழ்க்கையை பற்றி பயப்படுறாங்களே, எனக்கும் அந்த ரவி அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறது பிடிக்கல, இதை முதல்ல ரவிக்கிட்ட போய் வீட்டில் மெதுவாக பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. உடனே மீனாவும், என்ன ஸ்ருதி சீக்கிரமாக வந்துட்டீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, காஃபி வேணுமா அப்படின்னு கேட்க, இல்லை மீனா ரொம்பவே குழப்பமாக இருக்குது. ஏன் தெரியுமா, எங்கள் அம்மா இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்கன்னு கேட்க, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் நீங்கள் சந்தோஷம் தானே படணும், நீங்கள் ஏன் இவ்வளோ குழப்பமாக இருக்கீங்க, உங்களுக்கும் ரவிக்கும் எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்க, இல்லை ரவி என்னை நல்லா பார்த்துக்கிறான், அந்த ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் தான் கொஞ்சம் என்னை கண்டுக்காமல் இருக்கான், மற்றபடி நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் அந்த நீத்து தான் கொஞ்சம் சரியில்லை போல், ரவி அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து அனுப்பக்கூடாதுன்ற முடிவில் இருக்கா போல், ஏதோ ரவி மாதிரியே மாப்பிள்ளை கிடச்சா கல்யாணம் பண்ணிப்பேன்லாம் பேசியிருக்கா. இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரிய வர எங்கள் அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. அந்த நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் ரவி வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதை எப்படி நான் ரவி கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு ஒன்றுமே புரியல, அதான் ரொம்பவே குழப்பமாக இருக்குன்னு சொல்ல, நீங்கள் ரவி மேலே உண்மையாக நம்பிக்கை வச்சுருந்தா சந்தேகப்படாதீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த நீத்தோட ரெஸ்டாரண்ட்டில் ரவி வேலை பார்க்குறத பிடிக்கலன்னா அதை சொன்னால் தப்பு இல்லையே. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறீங்க, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை இருந்தாலும் பேசி நீங்கள் சமாளிக்கணுமே தவிர்த்து நீங்கள் எதுவும் பிரச்சனையை பெருசாக்கிற ஆக்கிறாதீங்க ஸ்ருதி அப்படின்னு கேட்க, நான் பார்த்துக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரவியும் வந்த உடனே, என்ன ஸ்ருதி சாப்பிட்டியா, வெளியில் போய் சாப்பிடலாமா, வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரலாமான்னு கேட்க, உடனே ஸ்ருதியும், வேண்டா ரவி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்ன இன்னைக்கு ரொம்ப நேரம் கழிச்சு வரேன்னு கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய ஆர்டர் வந்திருந்தது, நான் தான் அங்கே எல்லாத்தையும் முன்னாடி நின்று செய்ய வேண்டிய வேலை, அந்த பொறுப்பை நீத்து என்கிட்ட கொடுத்ததுனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, வரியா ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரலான்னு கேட்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறேன்ல, நீ சமாளிக்காத, அந்த நீத்து ஒன்று என்னவோ விரும்புனா விரும்புகிறான்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் நீ இருக்கணும், நீ வேலை செய்யணும்னு நினைக்கிறா, எனக்கு நீ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறது பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, யார் என்ன சொன்னாங்கன்னு நீ இப்படிலாம் தப்பாக பேசிகிட்டு இருக்க? நீத்து நான் வேலை பார்க்குற அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், அவங்களுக்குன்னு நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவங்களாவது என்ன விரும்புகிறதாவது? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். அதுவும் உன்னை விரும்பி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு தெரியும். என் வாழ்க்கையில் அவங்க அப்படி ஒரு பிரச்சனையை செய்யவும் மாட்டாங்க, அப்படி நினைக்கவும் மாட்டாங்க. நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க. நீ முதல்ல மாறணும், அவ்வளவுதான். ஆமாம், இப்படிலாம் நீத்து உன்கிட்ட வந்து சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, நீத்து என்கிட்ட சொல்லலை, உங்கள் அண்ணி ரோகிணி இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் வந்தாங்க, நான் கூட பேசினேனே, ஏதோ அவங்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதனால் சாப்பாடு ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லி வந்து நீத்துக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, நானும் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீத்து பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தியான்னு கேட்க, இல்லை எனக்கு வேலை இருந்ததுன்னு போயிட்டேன், ஏன் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அந்த நீத்துக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை மாதிரியே ஒரு மாப்பிள்ளை கிடச்சா கல்யாணம் பண்ணிடுவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ரவியோட குணம் எனக்கு பிடிக்கும், ரவி ரொம்ப பொறுமையானவர், ரவி சமைக்கிற மாதிரி யாராலையும் சமைக்க முடியாதுன்னு உன்னை பாராட்டியெல்லாம் பேசிட்டு உன்னை மாதிரியே ஒரு ஆள் கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அப்படின்லாம் பேசியிருக்காங்களே, இதெல்லாம் சரியா? நீ எங்கள் வேலை தானே பார்க்குற, உன்னை பற்றி பாராட்டி பேசணுன்னா சமையலை பற்றி மட்டும்தான் பேசணும். அப்படி உன்னை பற்றி இப்படி பேசுகிறாங்கன்னா அப்போ அவங்க மனசில் நீ இருக்கிறதா தானே அர்த்தம். இதுக்காக தானே நீ அங்கேருந்து கிளம்பிடக்கூடாதுன்னு உனக்கு பெரிய பொறுப்பெல்லாம் கொடுக்குற மாதிரி அந்த நீத்து நடிக்கிறாங்க. இதெல்லாம் தேவையில்லைன்னு நான் சொன்ன மாதிரியே புது ரெஸ்டாரண்ட்டில் நீ ஓனராக வரணும்னு சொன்னால் நீ ஏன் பேச்சு கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு அங்கே ரோகிணி நீத்து பேசின எல்லாத்தையும் ஸ்ருதியோட அம்மா கிட்ட சொன்னதால் ஸ்ருதி அதை தெரிஞ்சுக்கிட்டு ரவி கிட்ட வந்து பிரச்சனை செய்கிறாங்க. உடனே ரவியும், அவங்களே அப்படி விரும்பினாலும் நான் உன்னை தானே விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கேன், எனக்கு நீ தான் முக்கியம். அவங்க அப்படியே என்கிட்ட கேட்டாலும் முடியாதுன்னு தெளிவாக நான் பதில் சொல்ல போகிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற? அவங்க சொன்னாங்கன்னா உடனே நான் சரின்னு சொல்லிடுவேனா? என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இருக்க போய் தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு கேட்க, அப்போ நீ உண்மையாகவே என்னை விரும்பின, அதனால நம்பிக்கை வச்ச. இப்போ பார்த்தியா என் பேச்சை கேட்க மாட்டேங்கிற. அந்த நீத்து முக்கியம்னு நீத்தோட ரெஸ்டாரண்ட்லேயே இருக்கல்ல, நீ என்னை மதிக்காததுனால அந்த நீத்து இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, இது தப்பு தானே? உனக்கும் எனக்கும் ஒருத்தவங்களால பிரச்சனை வருது, அந்த நீத்துவால் பிரச்சனை வருதுன்னா நீ தானே அங்கேருந்து வந்துடணும். இப்போ பாரு எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்ல, இது எல்லாமே உங்கள் அம்மா சொன்னாங்களா இல்லை ரோகிணி அண்ணி உங்ககிட்ட சொன்னாங்களான்னு கேட்க, ரோகிணி மூலமாக எனக்கு தெரிய வந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போற? நான் சொல்கிறத கேட்க போறியா இல்லை நீத்து தான் முக்கியம்னு முடிவெடுக்க போறியா? நீத்து முக்கியம்னு நினச்சா நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ. என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு என்னை ஏமாத்தணும்னு நீ நினச்சேன்னா அதுக்கு நான் என்னைக்கும் இடம் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு பெரிய பிரச்சனை வருது. உடனே ரவியும் சொன்னதையே சொல்லி, என்ன நீ அவமானப்படுத்திட்டு இருக்க? நான் உன்னை தான் விரும்புகிறேன், உன் கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறேன். நீத்து அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர், அவ்வளவுதான். மற்றபடி அவங்க சொல்கிற மாதிரிலாம் என் மனசில் எதுவுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப பெரிய பிரச்சனை வர, உடனே அண்ணாமலையும், விஜயா இங்கே வா, இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்காம நீ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, என்னங்க நடக்குதுன்னு கேட்கும்போது ரவியும் ஸ்ருதியும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டுருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்கணும், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரவி இங்கே வா அப்படின்னு அண்ணாமலை வெளியில கூப்பிட, பாத்தியா உன்னால் எங்கள் சத்தம் கேட்டு அப்பா வேற கூப்பிடுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்ச அப்பா அம்மா மனசு எவ்வளோ வேதனைப்படும், நீ ஏன் இப்படி நடந்துக்கிறியோ தெரியல ஸ்ருதி, யார் யாரோ என்னென்னவோ சொல்கிறாங்கன்னு நீ என்ன வந்து கேள்வி கேட்குற, என்ன நம்ப மாட்டேங்கிறல்ல அப்படின்னு திட்டிட்டு வெளியில வர ரவியை பார்த்துட்டு, என்னப்பா நடக்குது, உங்கள் சத்தம் அங்கே வரைக்கும் கேட்குது, என்னம்மா ஸ்ருதி ஏதாவது பிரச்சனையான்னு கேட்கும்போது முத்து, மீனா, மனோஜ், ரோகிணி, விஜயான்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. உடனே ரவி தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, அங்கிள் நான் சொல்கிறேன், இந்த ரவி சரியில்லை, என் பேச்சை கேட்காம என்னென்னவோ செஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே விஜயாவும், பொறுமையா இருமா ஸ்ருதி, இந்த வீட்டோட மருமக, நீ என்னவோ ரவியை திட்டிட்டு இருக்கியே, கொஞ்சம் பொறுமையாக தான் பேசு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இன்னைக்கு ரோகிணி அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காங்க. ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போனவங்க வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸை பற்றி பேச போயிருக்காங்க. ஆனால் அந்த நீத்து வந்து தேவையில்லாமல் ரவியை பாராட்டி பேசி, ரவி மாதிரி ஒரு ஆள் இருந்தால் கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு, ரவியாக இருந்தால் நல்லா இருக்கும்னு அந்த நீத்து நினைக்கிறாங்க போல. அப்போ நீத்து மனசில் ரவி தானே இருக்காங்க. இப்படி ரவியை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிற அந்த நீத்து கிட்ட எதுக்கு ரவி வேலை பார்க்கணும், அங்கே வேலை பார்க்க வேண்டான்னு நான் சொல்கிறேன், ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் வேலை பார்ப்பேன்னு ரவி சொல்கிறாரு, நீங்களே என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்க. இப்படி ரவி மனசு மாறாமல் இருந்தால் நான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்க மாட்டேன், என் அப்பா அம்மா கூடயே போய் நான் தனியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ரவி, என்ன முடிவெடுக்கிற ஸ்ருதி, உன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், அக்கறை வச்சுருக்கேன், உண்மையாகவே உன்னை விரும்புகிறேன்னு உனக்கு தெரியும்ல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் இந்த ரோகிணி அண்ணி தான், அண்ணி நீங்கள் என்ன சொல்லி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி மனோஜை பார்த்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த ஸ்ருதியோட அம்மா நான் தான் இந்த உண்மையை சொன்னேன்னு ஸ்ருதிக்கிட்டே சொல்லி மாட்டி விட்டுட்டாங்களா, இவங்க ரெண்டு பேத்துக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு நான் தான் காரணமாக இருந்தேன்னு எல்லாரும் புரிஞ்சுப்பாங்களே, பிரச்சனை வேற மாதிரிலாம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ரவி நான் உண்மையை தான் சொன்னேன், நான் எதுவும் தப்பாக பேசலையே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயா, ஆமாம் நீ எதுக்கு ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போன, பார்லரில் வேலை இருக்குன்னு தானே கிளம்பி போனேன், உனக்கு அங்கே என்னடி வேலை, எங்கே போனாலும் பிரச்சனை செய்யாமல் வரமாட்ட போலையே அப்படின்னு கேட்க, இல்லை ஆண்டி எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு சாப்பாடு ஆர்டர் கொடுக்கணும்னாங்க. உடனே எனக்கு ரவி ஞாபகம் வந்தது. ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் எல்லா சாப்பாடும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், அதனால நம்பி அவங்க கிட்ட கொடுக்கலான்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக போயிருந்தேன். அப்போ தான் நீத்து ரவியை பற்றி இப்படியெல்லாம் பேசினாங்க. ரவி ரொம்ப நல்லா வேலை பார்ப்பாரு, அவர் இல்லைன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை என்னால் நடத்த முடியாது, ரவியை வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியும் ரவி மாதிரி ஒரு ஆள் கிடச்சா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி ரவிக்கிட்ட ரொம்பவே உரிமையோட அவங்க பேசுகிற மாதிரி இருந்தது. நான் அதை தப்பாக புரிஞ்சுக்கலனாலும் அவங்க பேசுகிறது அப்படிதான் அத்தை இருந்தது. அதனால தான் ரவியோட இங்கே ஸ்ருதி கிட்ட சொன்னால் பிரச்சனையாகும் அப்படின்னு நான் தான் இங்கே ஸ்ருதியோட அம்மா கிட்ட இதை பற்றி சொன்னேன். தப்பு தான், இனி நான் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்ல கோவத்தில் விஜயா ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்கி, எதை யார்கிட்ட சொல்லணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன், இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்காகவே வந்திருக்கிறியா, இல்லை பிரிக்கணும்னு திட்டம் போடுறியாடி, அதை நீ என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும். ரவிக்கிட்ட மெதுவாக பார்த்து நாளை பேசியிருப்பேன். அந்த நீத்து உன்கிட்ட தப்பாக பேசினா இல்லை ரவியை பற்றி ஏதாவது சொல்லியிருந்தா முதல்ல நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ யாருடி ஸ்ருதியோட அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு? உன்னால் இப்போ ரவியும் ஸ்ருதியும் பிரிய போகிற நிலமையில இருக்கிறாங்க பாரு. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்காம பிரச்சனை செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்ருதி தன்னுடைய வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு திட்டம் போட்டு நீயா வேணும்னே பிரச்சனையை பெருசாக்குற மாதிரிலாம் தெரியுது ரோகிணி அப்படின்னு ரோகிணியை மனோஜ் முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இல்லத்த, நான் இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன், நல்லதுக்காக தான் அப்படி சொன்னேன், மற்றபடி என் மேலே தப்பு இல்லத்த அப்படின்னு ரோகிணி அழுகும்போது உடனே மீனாவும் ஸ்ருதி அதான் ரோகிணி சொல்கிறாங்கல்ல, அங்கே நடந்ததை அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க, அதுக்குன்னு நீ கோவப்பட்டுட்டு உங்கள் வீட்டுக்கெலாம் போக வேண்டாம் ஸ்ருதி. அது மட்டும் இல்லை ரவி, நீங்களும் ஸ்ருதி சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கலாம்ல. உங்களுக்காகவே புது ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு அந்த ஸ்ருதி ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஓனராக இருந்தால் தானே எல்லாரும் உங்கள் ஸ்ருதியை மதிப்பாங்க. உங்களுக்குன்னு ஆரம்பிக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வரமாட்டேன்னு இப்படி அடம்பிடிச்சா எப்படி? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரவி அப்படின்னு மீனா மெதுவாக எடுத்து சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் என்னதான் இருந்தாலும் ரோகிணி அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியாமல் இப்படி சம்மந்திக்கிட்ட பேசியிருக்க கூடாது. அவங்களும் ஸ்ருதிக்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியல. வீட்டுக்கு வந்த ஸ்ருதி ரவிக்கிட்ட இவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்கா. இப்போ இதெல் எல்லாத்துக்கும் காரணம் இந்த ரோகிணி தானே. ரோகிணி பார்த்து பேசணுமா, பார்த்து நடந்துக்கணும். நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. உன்னால் இப்போ ரவியும் ரவியும் ஸ்ருதியும் பிரிஞ்சாங்கன்னா அதுக்கு நீ தானம்மா காரணம். அப்படி என்னதான் அந்த நீத்து பேசியிருந்தாலும் நாங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்கும்போது எங்ககிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும். நீ எதுக்காக சம்மந்திக்கிட்ட போய் சொன்ன? என்ன சம்மந்தி உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணி இப்படியெல்லாம் என்ன நடக்குதுன்னு உண்மையை தெரிஞ்சுக்க சொன்னாங்களான்னு அண்ணாமலை கேட்க திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவங்க கேட்குற கேள்வியால் ஆமாம் நான் அந்த சுதா கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கேன், வேற வழி இல்லாமல் தான் இப்படி சொல்ல வேண்டியதாக போச்சுன்னு சொன்னாலும் சொல்லிடுவேன் போலயே. என்ன இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு தெரியலன்னு ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே ரவி ரொம்பவே கோவமாக ரோகிணியை திட்டுறாரு. நீங்கள் செய்கிறதெல்லாம் சரியில்லை அண்ணி, என்ன நடந்ததுன்னு கூட ஒழுங்காக தெரிஞ்சுக்காம என்னையும் நீங்கள் நீத்துவையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுனதுனால நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம். எங்கள் வாழ்க்கையவே பிரச்சனை செஞ்சிட்டீங்களே, நாங்கள் உங்கள் வாழ்க்கையில் தலையிடுறோமா அண்ணி? இல்லை இல்லை, நீங்கள் இப்படி பேசுனது என்னையும் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இங்கே ஸ்ருதிக்கு உண்மையாக தான் இருக்கேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் எங்களோட வாழ்க்கையில் தலையிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ரவி, உங்களை பற்றி நான் தப்பாக எதுவுமே சொல்லலை, நீங்கள் உங்கள் வேலையை தான் பார்க்குறீங்க. ஆனால் அந்த நீத்தும் அப்படி இல்லை, உங்ககிட்ட ரொம்ப உரிமை எடுத்துக்கிறாங்க. என்னதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தாலும் அவங்க பேசுகிறதும் எனக்கு பிடிக்கல. அவங்க வந்து உங்கள் மேலே ஏதோ ஒரு எண்ணம் வச்சுருக்குறாங்க, உங்களை விரும்புகிறாங்கன்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் இதை போய் எப்படி விஜயாத்துக்கிட்ட சொல்லன்னு தெரியாமல் தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்லும்போது விஜயா ரொம்ப கோவமா, போதும்டி, இதுக்கு மேலே பேசாத, நல்லா இருந்த குடும்பத்தில் பிரச்சனை செய்கிறது, பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, அவமானப்படுத்துறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சு இப்போ ஸ்ருதி முத்து ஸ்ருதி ரவியை பிரிக்கணும்னு வேற நீ முடிவெடுத்துட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, இனி இப்படி நான் செய்ய மாட்டேன் ரவி, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதை தான் சொன்னேன், தப்பு தான் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ரோகிணி சொன்னது தப்போ சரியோ அவங்க சொன்னது உண்மைதானே? ரவி, நீ இப்போ என்ன முடிவெடுக்க போற? நான் இந்த வீட்டில் இருக்கணுமா, நீ இல்லை நான் ஆரம்பிக்க போகிற ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக போறியா அப்படின்னு கேட்க உடனே ரவி, நான் கொஞ்சம் யோசிச்சு பதில் சொல்கிறேன், நீ பொறுமையா இரு. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, என்ன பிரிஞ்சும் உன்னால் உங்கள் அம்மா வீட்டில் இருக்க முடியாதுன்னு உனக்கே நல்லா தெரியும். யாரோ சொன்னதுக்காக நம்ம பிரியக்கூடாது. நான் உன்னை மட்டும்தான் விரும்புகிறேன், உன் கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன். நீத்துவே அப்படி என்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக நான் அன்னைக்கே அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து நான் வெளியில் வந்துடுவேன். எனக்கு நீ தான் முக்கியம், புரியுதா அப்படின்னு சொல்ல, அப்போ இப்போ நீ இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வெளியில் வரமாட்ட அப்படின்னு கேட்கும்போது, ரெஸ்டாரண்ட்லேருந்து வருவேன், ஆனால் இப்போ கொஞ்ச நாள் என் வேலையை என்னை பார்க்க விடு, எல்லாம் சரியாகட்டும், நானே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருந்து நீ சொல்கிற எல்லாத்தையுமே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதி ரொம்பவே கோவமாக, நீத்து மேலே ஏற்கனவே சந்தேகம் இருந்ததாலையும் கோவம் இருந்ததாலையும், அப்போ நீ என்னைக்கு மனசு மாறுறியோ, என்னைக்கு என் ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும்னு நீ நினைக்கிறியோ அப்போ தேடி வந்து கூப்பிடு, அது வரைக்கும் நான் எங்கள் அம்மா வீட்லேயே இருந்துக்கிறேன், புரியுதா ரவி? ஏன்னா நீ என்னதான் என் மேலே உண்மையாக பாசம் வச்சுருந்தாலும் நீத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நீ எனக்கு தரல, நீத்து மேலே தான் உண்மையான பாசம் வச்சுருக்க, என்னை நம்ப வச்சு நீ ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு போக போகிறேன்னு ஸ்ருதி ஒரு முடிவெடுத்ததை கேட்டுட்டு உடனே விஜயாவும், பாத்தியாடி உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு நீ சொல்ல வேண்டியது எங்ககிட்ட, ஆனால் பார்த்த எல்லாத்தையும் அங்கே ஸ்ருதியோட அம்மா கிட்ட சொன்னதால் அவங்களும் நம்ம குடும்பத்தை தப்பாக நினச்சிருப்பாங்க, ரவியவும் தப்பாக நினச்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஸ்ருதியும் வீட்டில் நான் இருக்க மாட்டேன், என் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாளே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டி, உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருக்கவே கூடாது. என்னைக்கு நீ போய் சொல்லி ஏமாத்துனியோ அன்னைக்கே இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்திருக்கணும். எல்லாம் என் மாமியாரை சொல்லணும், அவங்க வந்து நீ திருந்திட்டேன்னு இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சாங்க, இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையாக பிரிக்கணும்னு பார்க்குறது அப்படி தானே, இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நீ திட்டம் போட்டாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்னு ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. இப்படிலாம் செய்யறதுக்கு பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிரு, நீ யாருக்கும் நல்லது செய்யவே மாட்டியா அப்படின்னு சொல்லி ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. ஆண்டி, என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிடாதீங்க, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணலை, நல்லதுக்காக தான் பேசினேன், ஆனால் இப்படி பெரிய பெரிய பிரச்சனையாயிடுச்சுன்னு சொல்ல உடனே ரவியும், போதும் அண்ணி, நீங்கள் நல்லதுக்காகன்னு சொல்லி என் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க, என் மாமியாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சு என்னை மதிப்பாங்களா, ஸ்ருதியும் என்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு கோவமாக திட்ட ஆரம்பிக்கும் போது உடனே ஸ்ருதியும் நான் என் வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்ப உடனே இங்கே விஜயா இங்கே வந்து ஸ்ருதி கிட்ட பேசுகிறாங்க. ஸ்ருதி, உன் நல்ல மனசு எனக்கு தெரியுமா, நீ இப்போ வீட்டுக்கு போயிட்டேன்னா உன் வீட்டில் உள்ளவங்க எங்கள் குடும்பத்தை ரொம்ப தப்பாக நினைப்பாங்க, இதில் ரவி மேலே எந்த தப்புமே இல்லைன்னு உனக்கு தெரியும், ரவி உன்னை தான் விரும்பினா, உன்னை விரும்பி தானமா யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்தான், இப்போ நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நீ வீட்டை விட்டு வெளியில் போனால் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் எங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, நீ இந்த வீட்டில் இருமா, நான் இந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன், நீ ரவி கூட ஒன்று சேர்ந்து வாழணும், எனக்கு அதுதாம்மா முக்கியம், மற்றபடி இந்த ரோகிணி இந்த வீட்டில் இல்லைனாலும் எனக்கு சந்தோஷம்தான். அது மட்டும் இல்லை, அந்த நீத்து கிட்ட நான் போய் பேசி புரிய வைக்கிறேம்மா, இனி உன் வழியில் அவ தலையிட மாட்டா, ரவி சீக்கிரமாவே நீ ஆரம்பிக்க போகிற ரெஸ்டாரண்ட்டுக்கு அவன் ஓனராக வருவான், அதை விட்டுட்டு இங்கே ரவி மேலே உள்ள கோவத்தில் நீ பாட்டுக்கு கிளம்பி போயிடாதம்மா, மீனா பார்த்துட்டு நிற்கிற சொல்லு உன்னை தானே மீனாக்கா மீனாக்கான்னு பாசமாக பார்த்துப்பா இந்த ஸ்ருதி. அவள் வீட்டை விட்டு வெளியில் போறான்னா பார்த்துட்டு அமைதியாவா நிற்ப? நீ சொல்லி புரியவை, அப்போ தான் இந்த ஸ்ருதி கொஞ்சமாவது அமைதியாக இருப்பான்னு சொல்ல உடனே மீனாவும் ஆமாம் ஸ்ருதி, உங்களுக்குன்னு நான் இருக்கேன்ல, ரவி ரொம்ப நல்லவர், அவர் அவரை விட்டுட்டு நீங்கள் பிரிஞ்சு போனாலும் நீங்கள் தானே கஷ்டப்படுவீங்க, அது எதுக்கு நீங்கள் நீங்கள் உள்ளே போங்க நான் பேசிக்கிறேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஸ்ருதியை அங்கே ரூமில் ரூமுக்குள்ளே அனுப்புகிறாங்க. உடனே ரவி கண் கலங்கி நிற்க அண்ணாமலை சொல்கிறாரு, பாத்தியா ரவி, நீ கொஞ்சம் ஸ்ருதியோட பேச்சை கேட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துரு. ஏன்னா அந்த நீத்து பேசுனதும் தப்பு தான். ஆனாலும் ரோகிணி, இதெல்லாம் நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்புமா. அந்த நீத்துக்கிட்ட போய் பேசிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத உன் விருப் விருப்பத்துக்கு சம்மந்தி வீட்டில் சொல்லி பிரச்சனையை செஞ்சுட்ட பாரு. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோகிணி. பொய் சொல்லி தான் ஏமாத்துறேன்னு பார்த்தா அடுத்த குடும்பத்தை பிரிக்க வேற திட்டம் போட்டுட்டியா? விஜயா நீ ஏன் பேசிக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போக உடனே ரோகிணியை பார்த்து இங்கே விஜயா சொல்கிறாங்க, என் வீட்டுக்கு அந்த நீத்து தாண்டி மருமகளாக வரணும்னு நான் திட்டம் போட்டு வச்சுருக்கேன். இதில் ரவி வ ரவியை வந்து நீத்து விரும்புகிறதா சொல்லி ஸ்ருதியவும் ரவியவும் பிரிக்கலாம்னு நினைக்கிறியா? நீ சீக்கிரமாகவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போக தான் போகிற. அந்த நீத்துவை தான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். இந்த வீட்டுக்கு நீத்து தான் மருமகளாக வரப்போகிறா. அதையும் நீ பார்க்க தாண்டி போகிற. பிரச்சனை செய்யணும்னு நினச்ச இந்த வீட்லேயே நீ இருக்க முடியாது. உன்னால் இன்னைக்கு ஸ்ருதி மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போயிருந்தா நீயும் அவ பின்னாடியே வெளியில் போக வேண்டிய நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருப்ப. ஆமாம் ரோகிணி, நீ எதுக்கு எப்பயுமே அந்த சுதா கிட்ட பெருசாக பேச மாட்டியே, இப்போ என்ன நடக்கிற எல்லாத்தையும் அந்த ஸ்ருதியோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிலாம் சொல்கிற மாதிரி இருக்கு. என்ன அவங்க ஏதாவது உதவி கேட்டாங்களா? இல்லை நீ அவங்களுக்கு வேணும்னே உதவி செஞ்சு என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? ஸ்ருதியோட அம்மா ரொம்ப பணக்காரங்க தான், ஆனால் அவங்க திமிரா பேசுவாங்க. அவங்களெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. நீயும் சம்மந்திக்கிட்ட தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்த அவ்வளவுதான். ஏதாவது கடன் வாங்கியிருக்கியாடி அவங்கக்கிட்ட அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. இல்லை ஆண்டி, அவங்கக்கிட்ட நான் போய் ஏன் பணத்தை கேட்டு வாங்க போகிறேன்? அவங்க வேற சம்மந்தி. அப்படி நான் பணத்தை வாங்கியிருந்தா ஸ்ருதியோட அம்மா தான் சொல்லியிருப்பாங்களே. நான் எதுக்காக அவங்கக்கிட்ட பணம் வாங்க போகிறேன்? நானே நல்லா தானே சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு தான் தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது, நீ ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிற. ஸ்ருதியோட அம்மாவுக்கு நல்லது செய்யணும்னு ஏதோ உதவி செய்கிறதுக்காக இப்படியெல்லாம் நீ செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த நீத்து பேசுனதை என்கிட்ட வந்து சொல்லியிருப்ப, அந்த ஸ்ருதியோட அம்மா கிட்ட நீ சொல்லியிருக்க மாட்ட. உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் பேசிக்கிறேன். அந்த ஸ்ருதியோட அம்மா மட்டும் உண்மை என்னன்னு சொல்லட்டும், அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன். உன்னை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், நீ சாதாரணமாக யாருக்கும் இப்படி பிரச்சனை செய்ய மாட்ட. பிரச்சனை செஞ்சால் அதில் கண்டிப்பாக ஏதோ ஒரு உண்மை மறைஞ்சிருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் உன்னை பற்றின உண்மை என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க முடியாது. ஸ்ருதி ரவியோட விஷயத்தில் இனி நீ தலையிட்ட அவ்வளவுதான். உன் வேலையை மட்டும்தான் ரோகிணி பார்க்கணும். சம்மந்திக்கிட்ட பேசுறது, அவங்க கிட்ட ரவியை பற்றி தப்பாக சொல்லி கொடுக்கறதுன்னு ரவி ஸ்ருதி பிரியறதுக்கு நீ காரணமாக இருந்த. மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழலான்னு நீ நினைக்கிறது நடக்காது. இந்த வீட்டை விட்டு உன்னை உடனே வெளியில் அனுப்பிடுவேன், புரியுதுல்ல அப்படின்னு ரோகிணியை வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் ரவி ரொம்பவே ரோகிணி மேலே கோவமாக இருக்க ஸ்ருதி சொல்கிறாங்க, என்னதான் ரோகிணிக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம். ஏற்கனவே நான் இந்த வீட்டில் இருக்கிறது என் அம்மாவுக்கு பிடிக்காது. இப்போ ரவி வேற இப்படி மனசு மாறிடுவாரோ அப்படின்னு என் வாழ்க்கையை நினச்சி என் அம்மா ரொம்பவே பயந்துட்டு இருப்பாங்க. எதுக்கு ரோகிணி என் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க? என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. ஆனால் ரோகிணி மட்டும் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு விஜயா மட்டும் இல்லாமல் ரோகிணி மேலே ஸ்ருதியும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ரோகிணியும் அந்த சுதாவுக்கு ரோகிணியோட ஸ்ருதியோட அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி உண்மையெல்லாம் சொன்னதுனால வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து ரவி விஜயாத்தன்னு எல்லாரும் என்னை ரொம்ப திட்டி அவமானப்படுத்திட்டாங்க. இதில் சந்தேகம் வேறப்படுறாங்க. நான் தான் இனி கவனமாக இருக்கணும் போல. இல்லை விஜயாத்தை என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. எப்படியாவது ஸ்ருதியோட அம்மாவுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இல்லைன்னா உன் வீட்டில் உள்ள ஸ்ருதியை என் வீட்டுக்கு வர சொல்லு, ரவி மாப்பிள்ளையும் ஸ்ருதியும் என் வீட்டுக்கு வரணும்னு மறுபடியும் இந்த உதவியை நீ செய்யலைன்னா பணத்தை திருப்பி கொடுன்னு ஸ்ருதியோட அம்மா எனக்கு தான் பிரச்சனை செய்வாங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. சீக்கிரமாகவே ஸ்ருதியோட அம்மாவுக்கு அந்த பணத்தெல்லாம் நான் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துடணும். இல்லை விஜயாத்தை கிட்டேயும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நான் வசமாக மாட்டிப்பேன் போல அப்படின்னு விஜயாவும் ரவியும் ரோகிணியால தான் பிரச்சனை வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசின பேச்சால என்ன செய்யனே தெரியாம நிற்கிறாங்க ரோகிணி.